அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்றைக்கும் நாளைக்குமாக ஈதை கொண்டாடுகின்ற மக்கள் அனைவருக்கும் நம்மளுடைய ஈத் பெருநாள் முபாரக்களை தெரிவித்துக் கொள்வோம். பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி எண்பத்தாறாவது நாளை எட்டியிருக்கிறது. கான்யூனிஸ் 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 ஒன்றாவது நாளிலிருந்து நூற்றி எண்பத்தி மூணாவது நாள் வரைக்கும் இந்த கான்யூனிஸை பற்றி பேசாமல் இருக்க முடியவில்லை. சரி, நூற்றி எண்பத்தி நாலாவது நாள் தான் ஓடிவிட்டார்கள், அதை விட்டு விடலாம் என்று சொன்னால் ஊடகங்களில், குறிப்பாக இஸ்ரேலிய ஊடகங்களில் இன்னும் கான்யூனிஸ் கான்யூனிஸ். இப்பொழுது தோற்ற வரலாறு, அந்த தோல்வியால் ஏற்பட்ட விளைவுகள், இதையெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இன்னும் கான்யூனிஸ் மையப்பகுதியாக மாறுகிறது. கான்யூனிஸ் இப்பொழுது ஒரு பகுதியாக நமக்கு படுகிறது. ஏனென்று சொன்னால், ரஃபாவில் பெருந்தீனி கிடைக்கும் என்று தன்னை தயார்படுத்தி கொண்டிருப்பதாக கூறுகின்ற இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு அந்த தீனி குறைந்து கொண்டு இருக்கிறது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் கான்யூனிஸுக்கு வந்து குடியேறுகிறார்கள். ஆகவே ரஃபாவில் நீ திங்க நினைக்கும் பிணங்கள் உனக்கு கிடைக்காது என்பதை இது எடுத்து காட்டுகிறது. இருந்தாலும் ஆயிரக்கணக்கானோர் அங்கே இருக்கிறார்கள். இப்போ கான்யூனிஸுக்கு வராங்களா, அங்கே வீடெல்லாம் என்னாச்சு, நாற்பத்தையாயிரம் பில்டிங்கை இடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த மக்களோட இது என்னன்னா, அவர் லேண்ட் அவர் ஹோம், நாங்கள் அந்த இடிபாடுகளுக்கு இடையே வாழ்வோம், எங்கள் பூமியை விட்டு போக மாட்டோம். இந்த உறுதிதான் அந்த மக்களுக்கு வெற்றியை கொடுக்கிறது. கான்யூனிஸுக்கு நடந்த அந்த சனாங்கிற ஏரியாவில் நடந்த ஒரு தாக்குதலை பற்றி நாம் சொன்னோம். அந்த தாக்குதலில் தான் அற அதிர்ந்து போனார்கள் என்று நேற்று பாலஸ்தீனியன் கிரானிக்கில் அந்த தாக்குதலுடைய ஒரு பகுதியை படம் எடுத்து போட்டிருந்தார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் வருவதும் கன்னிவெடிகளுக்கு ஆளாகுவதும் பதறிக்கொண்டு போய் ஒரு பெரிய இராணுவ ஊர்தியில், இரண்டு இராணுவ ஊர்தியில் ஏறுகிறார்கள். அந்த இரண்டும் தாக்கப்படுகின்றன. இன்னும் நானூற்றி ஒன்பது பிணங்கள் அங்கிருந்து எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதில் முப்பது டீகம்போஸ்ட் பாடி, அதாவது அழுகிப்போன உடல்களும் இருக்கின்றன என்பது மான் நியூஸ், அல்மதாயின், பலாஸ்டி பாலஸ்தீன் கிரானிக்கில் ஆகியவை நமக்கு தருகின்ற செய்தி. இது கான்யூனிஸில் நடந்த இந்த சன்னா பகுதியில் நடந்த இந்த இது ஐம்பது நாட்களுக்கு முன்னால் நாங்கள் திட்டம் ஐம்பது நாட்களாக திட்டமிட்டது என்று யார் சொல்கிறார்? போராளிகள் குழு ஹமாஸ் சொல்கிறது, அல் காசம் பிரிகேட் சொல்கிறது. இவர்கள் என்ன செய்தாலும் இவர்கள் அடி வாங்கிவிட்டு இந்த வழியாகத்தான் திரும்ப வர வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும், அதனால் நாங்கள் இதை ஏற்பாடு செய்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கையில் நேற்று நார்தன் is காசால. அங்கே தான் இப்போ கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு பாக்கெட்டில் வச்சுருக்கான் இராணுவத்தை. அங்கேயும் ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கு. அதுலேயும் முப்பது இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ மூன்று கேள்விகள். நேற்று நான் ஒரு கேள்வியை, அதுக்கு இந்த கேள்விக்கு வருவதற்கு முன்னால் ஒரு செய்தி பாலஸ்தீன் கிரானிக்கல் சொல்லுகிறது. இங்கே இருந்து அழைச்சிட்டு போனால அதுக்கு பிறகு, அதாவது அங்கே அழைச்சிட்டு போனவர்களில் உள்ளவர்களாக ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக விட்ரா பண்ணான் அதில் உள்ள பத்தாயிரம் பேர் திரும்பி மென்டல் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். More in mental hospital ten thousand மோர்ன்னு சொல்கிறாங்க. அப்போ புதுசாக நூ பத்தாயிரம் பேர் மென்டல் ஆஸ்பத்திரி போயிருக்கான் இஸ்ரேலிய இராணுவத்தினர். அப்போ அடி ரொம்ப ப பலமாக தான் விழுந்திருக்கு. அடுத்தால இந்த கான்யூனிஸுக்கு பக்கத்தில் உள்ள இடங்களில் இவர்கள் தாக்குதலை நடத்தலாம் என்றால் அது முடியாது. முழுக்க முழுக்க காசா வந்து விட்டது கையில். நான் ஏற்கனவே இந்த கேள்விகளை சொன்னேன். மூணு கேள்விகளுக்கு விடை கிடைக்கலங்க. ஒன்று வந்து ஈரான் உணவுப் பொருட்களை அனுப்பவில்லை. ரெண்டு வந்து நான் நேற்று சொன்னேன் இஃப்தார் பார்ட்டி ஓரளவுக்கு ஒரு மிடில் இன்கம் குரூப் அளவுக்கு நடக்குது, அது என்னன்னு தெரியணும். அடுத்தது ஆயுதங்கள் இந்த ஹமாஸ் போராளிகளுக்கு அல்லது போராளிகள் குழுக்கு எப்படி கிடைக்கிறது? இந்த மூணு கேள்வியும் இருந்து கொண்டே இருந்தது. அதில் எப் நேற்று நீங்கள் பேலஸ்தீன் கிரானிக்கல், மதாயின் இந்த பத்திரிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா கான்யூனிஸில் மரணத்தின் மார்பிடமாக இருந்த நார்தன் காசால அடுத்தது ரஃபால இஃப்தாருக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ப்ரிப்பேர், ரொம்ப லக்ஸரின்னு சொல்ல முடியாது, அதே சமயத்தில் ரொம்ப மோசம் பட்டினியாக அது இதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ அது எப்படி நடக்கிறது என்று சொன்னால் நேற்று அதுக்கு விடை கிடைத்தது. சிரியா ஈஜிப்ட் வந்து முந்நூறு ட்ரக்ஸு டெய்லி பெர் டே அனுப்பிட்டே இருந்திருக்கு. இதுவரைக்கும் மொத்தம் பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ட்ரக்ஸ் வந்து ஐம்ப ஐம்பத்தி நாலு உணவு பொருட்களை ஏற்றிய வாகனங்கள் உள்ளே சென்று வந்திருக்கின்றன. போய் இறக்கிட்டு வந்துடுவாங்க. பத்தொன்பதாயிரம் கியூவில் நின்று போகிறதில்ல. Have entered Gaza street. அப்போ ஒவ்வொரு நாளும் முந்நூறு உணவுப் பொட்டலங்கள், உணவு ஆயுதங்கள், வாகனங்கள் உள்ளே போய்த்தான் இருக்கின்றன. பத்தொன்பதாயிரத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டன்ஸ் ஆஃப் மெடிக்கல் எக்யூப்மெண்ட். ஆஸ்பத்திரியெல்லாம் டக்கு டக்குன்னு ரினியூ பண்ணுறாங்கன்னு சொன்னேன். இது எங்கேருந்துடா கட்டிங்கன்னு கேட்டேனே, அது ஈஜிப்டில் இருந்தால் அந்த உதவி போயிருக்கு. அப்போ எகிப்து அங்கே இருந்த இவர்களுடைய ஹமாஸுடைய தகப்பனார் கழகம் ஒழுங்காக வேலை செய்திருக்கிறது என்று தெரிகிறது. அப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு க கண்ணியமாக இதாக கணக்காக சொல்கிறாங்க. அடுத்தது இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு டன்ஸ் ஆஃப் ஃபுட். இதில் ஈராக்கு நூறு million litres of fuel to Gaza, நூறு மில்லியன், அதாவது நூறு பத்து லட்சம் எரிபொருளை உள்ளே அனுப்பியிருக்கிறது. இந்த தகவல் கிடைத்த பிறகுதான் நம்மளுடைய ஒரு கேள்விக்கு பதில் கிடைத்தது. எப்படி பல இடங்களில் நம்ம ஒரு மிடில் இன்கம் குரூப் அளவுக்கு இஃப்தார் நடக்கிறது என்று இப்பொழுது எப்படி ஈதுல் ஃபித்ரும் தயாராகுதுங்கிறது தெரியுது. அது எல்லா பத்திரிகையும் போடுறான். எந்த நேரம் இந்த ஈதுல் ஃபித்ர்லாம் குண்டு போடலாம், தெரிஞ்சே அந்த மக்கள் கொண்டாடுகிறார்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு காசா பகுதியில் வாழ வாழுகின்றவர்கள் இந்த ஆறு மாதத்தில் குடும்பத்தில் ஒருவரை ரெண்டு வரை மினிமம் ரெண்டு பேராவது இழந்திருப்பார்கள். பதினேழாயிரம் அனாதை குழந்தைகள் இருக்கின்றன. நாற்பத்தி ஐயாயிரம் வீடு கானியூனிஸில் மட்டும் இடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நோன்பு இருக்கிறார்கள், தொழுகை நடத்துகிறார்கள். இடிபாடு எல்லா பள்ளியிலையும் இடி பள்ளி மஸ்ஜிதுகளை இடித்து விட்டான். அந்த இடிபாடுக்கிடையிலே தொழுகை நடத்துகிறார்கள். இப்போ ஈதுக்கும் நம்ம கொஞ்சம் நிம்மதியாக நம்மளுடைய பெருநாளுக்கு தயார் பண்ணலாம்ங்கிற மாதிரி ஈதோடைய ப்ரிப்பரேஷனை அல்மயாதீன் போட்டு இருக்கிறது. அந்த பத்திரிகைக்கே நம்ம நன்றி சொல்லணும் போல இருக்கு. அடுத்தது இன்னும் தாக்குதலை இவனும் நடத்தலை, வான்வழி தாக்குதலை அவனும் நடத்தலை, அவனும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கான். யார்? போராளிகள் குழுவும் அடித்து கொண்டே தான் இருக்கிறார்கள். பிணங்கள் விழுந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போ அந்த பணத்தை எடுக்கக்கூட காசா பகுதி போகமாட்டான் போல தெரியுது. நேற்று இவன் ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நடத்துகிறான். அதில் நம்ம அடிக்கடி பேசுகிற ஸ்டான்லி ஜோனிங்கிறவர் போய் கலந்துருக்காரு. அவர் சென்னைக்கு வந்தார் அப்படின்லாம் நான் சொன்னேன். அவர் என்ன சொல்லாருன்னா, நிறைய பேர் இந்த கான் யூனிஸ்ல இருந்து வந்தது எதுக்கு எதுக்குன்னு பெரிய பெரிய வழக்கத்தை சொல்கிறேன். ஏன்டா அது என்ன பெரிய இன்டர்நேஷ்னல் இதாக அது? அப்போ அவர் சொல்லார், பட் the withdrawal கான் யூனிஸ்ல இருந்து விட்ராவல் பண்ணது விட்ராவல் வந்து எதுக்குன்னா was aimed at regrouping troops ahead of an attack in Rafah. ரஃபால போய் சண்டை போடுறதுக்கு, ஏன்னா பக்கத்துல இருக்கு Rafah. The west of Khan Younis is Rafah, அல்லது வெஸ்டர்ன் காசா வந்து ரஃபா. இதை வந்து போகிறதுக்கு இங்கே அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ரீக்ரூப் பண்ணாங்க. எவங்க அதிலடா இது ஊத்துறீங்க? ஆக அதனால் அது ஒரு இதே இல்லை. அப்போ அவர் என்ன சொல்லாருன்னா, ரூ குரூப்னா but the withdrawal also brings all active combat operations in the entire Gaza. ஆனால் நீ இப்போ வெளியில் வந்தது இது முக்கியமான செய்தி, இதை நம்ம கூட கவர் பண்ணலை. நீ அந்த விட்ராவல்ல நீ நேற்று கான்யூனு மூணு நாளைக்கு முன்னாடி கான்யூனிஸ்ல இருந்து வெளியில் வந்தது காசா பகுதியில் போரா போர் செய்வதற்கு ஆளே இல்லாமல் ஆக்கிட்டப்பா. But the withdrawal also brings active combat operations in the entire Gaza. இன்னைக்குள்ள ஹிந்து பத்தாம் தேதி ஹிந்து சொல்லுது, Gaza Strip to an end, எல்லா ஆப்ரேஷனும் ஒரு முடிவு வந்துட்டு. இப்போ ஏதாவது நாலஞ்சு பயில அவனை கடந்ததை அவனு அதையும் ஒரு ஆம்புலன்ஸில் தான் அடிச்சிருக்கான். அடுத்தது காசா நீ வந்து நீ குரூப் பண்ண முடியும்னா, நீ இவ்வளோ நாளும் பேசிக்கிட்டு இருந்திய ஹமாஸை ரீக்ரூப் பண்ணிடுவாங்க ரூ குரூப் பண்ணிடுவாங்க சீஸ்வர் அதனால கூடாதுன்னு, அவங்களும் ரீக்ரூப் ஆவாங்கல்ல. அவங்க இப்போ சமாதானமாக நின்று எல்லா இடத்துலையும் மக்களை குடியமர்த்துறாங்கல்ல. இப்போ ரஃபாக்கு தயாராக அஞ்சு பட்டாலியன் போயிருக்காங்க. இது அமெரிக்காவினுடைய கற்பனை. அதாவது அமெரிக்கா இவ்வளோ நாளும் இவங்க அழிச்சிட்டாங்க அழிச்சிட்டாங்கன்னு சொன்னாலும் அமே ஏற்றுக்கொண்டிருந்த அமெரிக்கா நேற்று என்ன சொல்லுதுன்னா, இந்த painful damage to Hamas but not fatal, அதாவது ஹமாஸுக்கு வருத்தத்தை தரக்கூடிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. எத்தனை பேருன்னு சொல்லியா, பெரிய நுண்மான் நுழைப்புலத்தை வச்சுக்கிட்டு உலகத்தில் என்னத்தை வேணாலும் நாங்கள் செய்வோம், ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு வாழை மரம் நின்று அந்த வாழை மரத்தில் கொலையை மட்டும் வெட்டி கொண்டு வரணும் சொன்னால் எங்கள் ட்ரோன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துடும்னு சொல்லிட்டு இருந்தியா, என்னன்னு சொல்லு, எத்தனை பேருன்னு சொல்லு, சொல்ல முடியல உங்களால். ஆனால் ஒன்று அஞ்சு பட்டாலியன் ரஃபாக்கு போய் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வாடா மாப்பிள்ள இஸ்ரேலிய இராணுவத்தினரே வாருங்கள்னு. இதுக்கடையில் ஈதையும் கொண்டாடிக்கிறான். அப்புறம் அடுத்தால ஆயுதங்கள் எங்கிருந்து கிடைக்குங்கிற புதிருக்கு என்னன்னா, அமெரிக்கா நேற்று ஒரு நிபந்தனை போட்டிருக்கு, இந்த ஆயுத கடத்தலை நிறுத்தாத வரைக்கும் நம்ம சீஸ்ஃபயருக்கு போக முடியாது. ஆயுத கடத்தல் இல்லை, ஓ நீ அனுப்புகிற ஆயுதங்கள்ல முக்கால்வாசி அங்கே தான் போய் சேருது. எழுபத்தஞ்சு வருஷமா ஊட்டி வளர்க்குறிய, ஒவ்வொரு வருஷம் ஒபாமா காலத்தில் three point eight billion, million இல்லை பில்லியன், லட்சம் கோடிகளை ஆயுதம் கொடுத்துக்கிட்டு இருக்கியா. அதெல்லாம் எங்கே இருக்கு? ஹமாசு கையில் இருக்கு. இவன் ஏன் பிச்சை எடுக்கிறான்? ஆயுத பிச்சை எடுக்கிறான். நூறு தடவை, அதாவது ஆறா நூற்றி எண்பதாவது நாளில் நீ நூறு தடவை அவனுக்கு ஆயுத ஷிப்மெண்ட்டை அனுப்பியிருக்க. அப்படி இருந்தும் ஒன்றும் நடக்கலை. இப்போ இவன் கேட்டதே மொத்தம் எழுநூறு உணவு வாகனங்கள் தான். ஜோர்டான் அனுப்புறது, ஈராக் அனுப்புறது எல்லாம் சேர்த்து தொள்ளாயிரம் உணவு ஆயுதங்களும் நீ கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஃபியூவல், அதை ஈராக்கு செய்திருக்க தான் ரொம்ப அருமையான உதவி. ஃபியூவல்னா கொடுக்குற இல்லை, மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு ஈரான் ஈஜிப்ட் கொடுத்திருக்கிறது. அதனால் அவர்கள் இப்பொழுது என்ன நடக்கவிருக்கிறது என்று சொன்னால், அமெரிக்காவில் அது சேனல் டுவெல் உள்ளே இறங்கி நிறைய செய்திகளை எடுத்து சொல்லுகிறது. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு இனி இல்லை, இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு என்பது இனி என்றாலும் இல்லை. இப்போ அமெரிக்காவில் புத்திசாலிகள்லாம் எதை டிஸ்கஸ் பண்ணுறான்னா, இஸ்ரேலினுடைய எதிர்காலம் என்னவாக ஆகும். நம்ம முதல்ல செய்துட்டாங்க, இனி இஸ்ரேல்னு ஒரு கான்செப்ட் முதல்ல அடி வாங்குற, ரெண்டாவது பிசிக்கலாக அது இருக்காது. மக்களோ ஒரு லட்சம் பேர் இன்னும் தெருவில் நிற்கிறான், எங்கள் மக்களை கொண்டு வருவான்னு எல்லா விதமான பம்மாத்துகளையும் காட்டி ஜெயிச்சுட்டேன்னு சொல்லலாம். ஒரு ஒரு ஹாஸ்டேஜை கூட நீ மீட்கலை. இதை போன உடனே அக்டோபர் இருபத்தி ஏழில் நான் போன உடனே எங்கள் எதுக்கே வந்தால் ஒரு பெண் அழைத்து செல்லப்பட்டவள், அவளை நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டோம்னு சொன்னியா, அந்த பொம்பளை என்ன செய்தானே தெரியல. நேற்று சேனல் டுவெல் அவளோட பேசுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன், ஆள் கிடைக்கவே இல்லை, ஹோட்டல் தானே போல தெரியும். இதை இந்த நூற்றி எண்பத்தி மூணு நாளில் அவளை கா நீ காப்பாற்றின நாளில் காப்பாற்றிட்டோம்னு சொன்னிய, அதுல இருந்து அவளை வெளியிலையும் பேச விடலை, நீயும் கிளைம் பண்ணலை, நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். இப்போ பட்டினி போட்டு சாவ அடித்ததும் சரியாக போச்சு. உணவுப் பொருட்களை துணிந்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன் தெரியுமா? ஜோர்டான் வந்து அங்கே பன்னெண்டாயிரம் பேரை வச்சுக்கிட்டு பெரிய அளவில் உதவி செய்கிறார்கள். இப்போ ஹீரோஸ் வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா தலைவர்கள். அவர்கள்தான் ஜோர்டானில், ஈராக்கில் இருக்கிற, லெபனானில் இருக்கிறவங்க இல்லை, ஈராக்கில் இருக்கிற ஹிஸ்புல்லா அந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸில் அவங்க முக்கியமான பகுதி. அவங்க தான் ஜோர்டானில் உள்ள பன்னெண்டாயிரம் பேரையும் தயார் பண்ணியிருக்காங்க. அதனால் நாட்கள் என்னைக்குன்னு தெரியலே தவிர இஸ்ரேலின் அழிவு மட்டும் நிச்சயமாக நடக்கும் என்பது தெரிகிறது. அடுத்து நீ கான் யூனிஸ்லேயே நூற்றி எண்பத்தி மூணு நாள் சண்டை போட்டு ஓடித்தானே போன, ரஃபால போய் என்னடா கிழிச்சிருவ, அதை பார்ப்போம் நம்ம. அடுத்தல இந்த இது வரைக்கும் இந்த நூற்றி எண்பத்தாறாவது நாள் வரைக்கும் முப்பத்தாறாயிரம் கூட்டுப்படுகொலை நடத்தியிருக்கிறான். முப்பதாயிரம் கூட்டுப்படுகொலைகள் நடத்தியிருக்கான் யார்? இஸ்ரேல். அதில் தான் முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள். அங்கே எல்லாமே ரிஃப்யூஜிஸ் இந்த ரிஃப்யூஜி கேம்ப்ஸ், அகதிகள் அகதிகள் முகாமில் வாழ்கிறவங்க. அதனால் அவங்க பெருநாள் கொண்டாடுறாங்க, நம்மளை கூட வீடு தோட்டம் தோட்டம் துறவெல்லாம் வச்சு கொண்டாடுறாங்கன்னு இல்லை. அதுக்குள்ளால அவங்க இந்த பெருநாள் என்ன ஆகுமோ நினைத்துட்டு கொண்டு இருந்த உலக மக்களுக்கு, நம்ம மட்டும் இல்லைங்க, உலக மக்கள் அத்தனை பேரும் எண்ணூற்றி நாற்பது கோடி மக்களும் அந்த மக்களோடு நின்றவர்களுக்கு மன ஆறுதலை தந்திருக்கிறார்கள். அடுத்து நம்மளுடைய இது இனிமே நான் எதிர்காலத்தை பற்றி ஆலோசிக்க ஆரம்பிச்சுட்டான் இஸ்ரேலில் என்ன செய்யறேன்னு பிடுங்கி எங்கேயாவது ஐரோப்பாவில் கொண்டு நட்டுங்களேன். ஏன் ஆசியாவில் போட்டு இந்த மக்களை போட்டு சாவடிச்சுட்டு இருக்கிறீங்க? பத்து நாள் இருக்க மாட்டீங்கடா ஐரோப்பாவில் அவனை கொண்டு வச்சேன்னா. ஆரம்ப காலத்தில் என்னாச்சு, இஸ்ரேலை உருவாக்குற முன்னாடி அவன் எங்களுக்கு ஐரோப்பாவில் தான் இடம் வேணும்னு கேட்டான். நீங்கள் தான் வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து சேர்த்தீங்க. அவன் உலகம் முழுவதும் இருந்து அவனை கலெக்ட் பண்ணி அனுப்பினால ஏதாவது ஐரோப்பா துறைமுகத்தில் ஒரு நாள் ஓய்வு எடுக்கிறதுக்கு அந்த கப்பல் கேட்ட நேரத்தில் நீங்கள் அதை அனுமதிக்கலை. அவ்வளவு இதாக இருந்துக்கிட்டு இன்னைக்கு இஸ்ரேலில் நீங்கள் பாதுகாக்கிறீங்களா? அடுத்தால ஈரான் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி, அடிச்சு போடுவேன் அடிச்சு போடுவேன் அடிச்சிருவேன் அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்னு சொல்லுது. இவன் நிம்மதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் தூக்கம் எல்லாமே கிடக்குறான். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஹிந்து பத்திரிகை தான் முதல்ல அதை இன்டைரக்டாக சுட்டி காட்டுது. Strategically this is not the right time to attack America or Israel because these two countries will get involve in the war. அமெரிக்காவே இஸ்ரேலிய ஒரு வெளிவிவகார தூதரங்களை அடிக்கிறது இது சரியான நேரம் இல்லை, இன்னும் கொஞ்சம் டிலே பண்ணுங்கன்னா. ஆனால் அவன் டிலே நல்லா பண்ணுறான். நீ எங்கேயுமே உன்னுடைய எம்பசி சேஃபாக இல்லை. ஏன்னா எல்லா எம்பசியும் இப்போ நீ க்ளோஸ் பண்ணி லீவ் விட்டு போடி போயிருங்கடான்றீங்க. அப்புறம் எங்கே போய் எம்பசி வெறுங்கட்டடத்தை தாக்கணும்? நீ எட்டு பேரை கொண்டுட்டு இருக்கல. அதனால இந்த பீதியை பீதி வயப்படுத்துறான் பாருங்க, இதுவே அவனுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. இதுவே போதுமான ஒரு தாக்கு தாக்குதலை நீங்க நீங்க தாக்காம இருக்க மாட்டீங்க. அது எல்லாரும் சொல்றாங்க, நீங்க தாக்காம இருக்க மாட்டீங்க, ஸ்ட்ராட்டஜிக்கா ரொம்ப அருமையா நடந்துக்கிடுங்க அப்படின்னு. ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் சொல்றான், இன்டர்னல் ப்ரெஷர் இருக்கு அதனால உடனே தாக்கிடுவாங்க. அதெல்லாம் இல்லை. அமெரிக்கா ஒரு ஈராக்கில் வச்சு ஒரு அவங்களோட ஐஆர்ஜிசி கேப்டனை கொலை நாலு மாதம் பொறுத்து இருந்து அமெரிக்காவை தாக்கினாங்க. அமெரிக்கா திரும்ப தாக்க முடியல. அத்தனையும் ட்ரம்ப்போடைய பீரியடில் நடந்தது. அடுத்தால இவ அமெரிக்காவில் ஒரு செனட்டர் வந்து என்ன செய்திருக்கான், வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் அனுப்பக்கூடாது, இஸ்ரேலுக்கு பணம் கொடுக்கக்கூடாதுன்றிருக்கான். அவனுக்கு ஆஃபீஸை நேற்று கொளுத்தி விட்டானோ இஸ்ரேலில் உள்ளானோ. இனிமே ஒரு பெரிய அனாலிசிஸ் என்னன்னா, நத்தியான்ஹூக்கு தற்கொலையாகத்தான் முடியும் அவனுடைய வாழ்க்கைன்னு நேற்று ஒருத்தன் ஹுசைன் தொர்ரானின்னு ஒருத்தன் கட்டுரை போட ஆரம்பிச்சிட்டான். அவனை எல்லாரும் கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்கே உள்ளுக்குள்ளால ஒரு ஹிட்லர் உடைய அட்மாஸ்பியர் நத்தியானுக்கு ஆகிவிட்டதுன்றா. ஏன்னா வார் கேபினெட் அவன் கையில் இல்லை, அவன் சொல்லதே ஒன்றும் நம்புறது இல்லை. ஒரு லட்சம் மக்கள் உள்ள நின்று போராடுறாங்க, ஜெருசலம் வீடு முற்றுகையிடப்படுகிறது, கொளுத்தப்படுகிறது என்று இருக்கிறது. அடுத்தால ஈராக் வந்து அஸ்கலான் அஸ்கலானில் இருந்த போர்ட்டை அடிச்சுக்கிட்டே இருக்குது. அது ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டுது. ஆனால் அங்கே காசா கான் யூனிஸ்லேருந்து காசா என்கிளேவை தாண்டி என்ன போகுது, ராக்கெட்டு போகுது. அந்த அளவுக்கு வசதியை ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் வந்திருக்கிறார்கள். அடுத்தால ஹிஸ்புல்லா சைடில் ஒரு நேவல் சென்டர் புதுசாக ஏற்படுத்தியிருக்கான் ராசல் நக்கூரால, அதை நேற்று அடித்து தரைமட்டமாக்கியிருக்காங்க. அடுத்தது அல் சிசியில் இருந்த காம்பாக்ட் டி டிவைஸ் அவ்வளோத்தையும் இது பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலு சி அயன் டோம்னு ஒன்று வந்துருக்கு, அது சி டோம்னு சொல்கிறான். சி டோம் வந்து எங்கள் நேவல் பேஸ் அடிக்க வந்த ஆறு மிசிலை அதை இன்டர்செப்ட் பண்ணிச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் தடுத்துட்டோம்னு. ஆனால் மீதி பன்னெண்டு உள்ளே விழுந்திருக்கு, அதில் அதில் சக்ஸஸை கிளைம் பண்ண முடியலை. அடுத்தது கபூர் சுபா வழக்கம் போன தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. இப்போ நேற்று நான் சொன்னேன், ஹூத்திஸுக்கு ரெட் சீல யூரோப்பியன் யூனியன் கப்பல்கள் அனுப்புறதுன்னு முடிவு பண்ணியிருக்குன்னு நாலு கப்பல் வந்திருக்கு, அடிச்சிருக்கானோ. இப்போ பேஸை மாற்றிக்கிட்டான். ஹுதைதாங்கிற பேஸில் இருந்து அடித்தாங்கன்னு சொல்லி யூகேயும் இஸ்ரேலும் தொடு அமெரிக்காவும் தொடுத்து அந்த பேஸ் அந்த தளத்தை அடித்து கொண்டு இருந்தார்கள். கம் ஹம்சா பேட் பேஸுங்கிறத நியூ லான்ச்சிங் பேடாக மாற்றிட்டாங்க. ஹம்சாங்கிற ஒரு இடத்துல கொண்டு வந்து அதை ஒரு பேஸ் தயார் பண்ணி இப்போ அங்கே இருந்து அடிக்கிறாங்க. இனிமே இதை கண்டுபிடிச்சி அவன் அடிக்கிற முன்னாடி நேற்று அரப் பெஹரின் சீன்னு ஒன்று அதையும் தாக்கியிருக்கிறார்கள். ரெட் சீலையும் தாக்கியிருக்காங்க. சென்ட்ரல் ஏமனில் இருந்து அமெரிக்காவுடைய போர் விமானங்களை தா தாக்கியிருக்கிறார்கள். சரி, இவ்வளோ நடந்தல இஸ்ரேல் சும்மா இருந்தானா? இஸ்ரேலுக்கு ஒரே சந்தோஷம் தரக்கூடிய செய்தி என்னன்னா, எங்களுடைய கடல் டோம் அயன் டோம் வந்து சில இன்டர்செப்ட் பண்ணியிருக்கேன்னு அவன் பணம் தின்னாமல் இருக்க முடியாதுல்ல. கான் யூனிஸ்லையும் அந்த கான் யூனிஸுங்கிற காசா பகுதியில் காசா பகுதியில் இப்போ ஒன்றுமே நடக்காதனால ரஃபா பகுதியில் நேற்று தாக்குதல் நடத்துனாங்க. ரஃபா தாக்குதல் நடத்தலை. நான் முதல்ல சொல்லும்போது பதினஞ்சாவது நாள் பதினாறாவது நாள் இருந்தால் இடையில கொஞ்சம் கேப் விட்டுருந்தான். இப்போ ரஃபாவை தாக்கிட்டு தான் இருக்கான். தாக்கிட்டு நாங்கள் ரஃபாக்கு போயிடுவோம். ரஃபா என்னையா கான் யூனிஸில் போய் நீ கிழிக்காத ரஃபால காசா பகுதியில் ரஃபாவை தவிர மீதி எல்லாம் ஹமாஸு கட்டுப்பாட்டில் இருக்கு. அங்கே ரஃபாவுக்கும் வந்துட்டான்னா அங்கே இருந்தும் ஒரு நா ஒரு காலகட்டத்தில் மொத்தமாக ஓடுவான். இப்போ அவங்க காசா பகுதியை பெருசாக்கியிருக்காங்க பாருங்க, இவ்வளவு உதவிகளோடு. யாரு? அல் காசம், பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாது, ஈராக்கில் உள்ள Iraq Syria axis of resistance plus என்னது நம்மளுடைய ஹவுத்தீஸோடைய தாக்குதல், இத்தனையும் இஸ்ரேலினுடைய எதிர்காலத்தை இல்லாமல் ஆக்கி இருக்கிறது. இனி இஸ்ரேலை பிடுங்கி வேற எங்கா நட வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான நிலை. இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.